Allergy அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வாமை மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உள்ளே போகும்போது நமக்கு வந்து எண்ணற்ற ஒவ்வாமை நோய்கள், முக்கியமாக allergy ஒவ்வாமைக்கு தனி சிகிச்சை முறைகள் உள்ளது. என்ன allergy உள்ளது என்று கண்டுபிடித்து poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் நுரையீரலியல் சிறப்பு மருத்துவர் Dr.S.Jayaraman. இன்றைய எபிசோடில் நம்ம வந்து பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா நுரையீரலுடைய allergy வியாதிகள் மற்றும் அதுக்குண்டான தீர்வுகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நுரையீரல் allergy அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா allergic bronchitis, allergic asthma இது முக்கியமான பரவலாக காணப்படக்கூடிய ஒரு வியாதி. allergy அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வாமை மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே நமக்கு நிறைய ஒவ்வாமை பொருள்கள், வீட்டுக்கு வெளியே நிறைய ஒவ்வாமை பொருள்கள், அதாவது இன்டோர் பொல்யூஷன், அவுட்டோர் பொல்யூஷன் அப்படிமோ. இன்டோரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டே டு டே வந்து சமையல் அரைக்கட்டில் உள்ள புகை மற்றும் வந்து இந்த ஊதுபத்தி, அகர்பத்தி மற்றும் சாம்பிராணி புகை மற்றும் வீடை பெருக்கும்போது அதில் உள்ள புகை, நம்ம ஒட்டடிக்கிறோம் அதில் உள்ள நமக்கு அந்த தூசு மிக முக்கியமான ஒரு காரணி. இது மட்டும் இல்லாமல் புகை மிக முக்கியமான ஒரு காரணி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பெட்ஷீட்டில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு டஸ்ட் மைட் இருக்கும். அந்த அந்த பூச்சிகள் மூலமாகவும் சில பேருக்கு allergy அதிகமாக வரும். வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா நமக்கு ரோட் டஸ்ட்டு, ரோடில் உள்ள டஸ்ட்டு, வாகனங்களில் உள்ள பெட்ரோல் டீசல் புகை அந்த வெளியிடுறதுனால அதில் ஏற்படுற இது, தொழில் சார்ந்த தொழிற்சாலைகள் ஏற்படுற கழிவுப் பொருள்கள், அந்த ஃபேக்ட்ரி இண்டஸ்ட்ரியில் உள்ள புகை, இதெல்லாம் உள்ளே போகும்போது நமக்கு வந்து எண்ணற்ற ஒவ்வாமை நோய்கள், முக்கியமாக allergic bronchitis, asthma, asthmatic bronchitis, COPD என்று சொல்லப்படுகின்ற நுரையீரல் மூச்சுக்குள் அலர்ச்சி நோய், நாள்பட்ட நோய்கள், இதன் மூலமாக நிறைய புற்றுநோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் கூட மிக அதிகமாக உள்ளது. ஆகவே அலர்ஜன்ஸ், இந்த ஒவ்வாமை அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு காரணி. நாம் வீட்டை தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும். ஏர் பியூரிஃபையர் யூஸ் பண்ணலாம். நம்ம கிளீனிங் ஒர்க் பண்ணும்போது நமக்கு முக்கியமாக முகக்கவசம் அணிந்து கொள்ள வேண்டும். யாருக்கெல்லாம் ஏற்கனவே ஆஸ்மா நோய்கள் உள்ள பட்சத்தில் அவங்க இந்த மாதிரி கிளீனிங் ஒர்க் பண்ணாமல் இருக்க வேண்டும். புகை நமக்கு பகை. ஆகவே புகை இல்லாமல் நாம் பார்த்துக்கொள்ள வேண்டும். சுற்றுப்புறத்தை மிக தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா ஒவ்வாமை நோய்களில் மிக முக்கியமான நோய் பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்மா அப்படிங்கிறது. ஆஸ்மாங்கிறது சின்ன வயசு முதலே ஏற்படும். முக்கிய காரணிகள் தூண்டுதல்கள் என்று சொல்லப்படுகின்ற தூசு, புகை, போலன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த பூக்கள் வர மகரந்த தூள் சுவாசிக்கிறதுனாலையும் மற்றும் வந்து நமக்கு டீசல் புகைகளாலையும் அகர்பத்தி, இது மாதிரி நிறைய பல்வேறு காரணங்களால் தூண்டுதல்கள் சொல்லுவோம். ஒவ்வாமை அலர்ஜென்ஸ் சொல்லுவோம். முக்கியமாக இந்த அலர்ஜென்ஸ் நம்ம அவாய்ட் பண்ணணும். ஏற்கனவே ஆஸ்மா உள்ளவங்களுக்கு அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது.
allergy ஒவ்வாமைக்கு தனி சிகிச்சை முறைகள் உள்ளது. என்ன allergy உள்ளது என்று கண்டுபிடித்து அதை நம்ம நியூட்ரலைஸ் பண்ணுவதற்கு இம்யூனோதெரப்பி என்று உள்ளது. அது ஊசி வடிவிலையும் எடுத்துக்கொள்ளலாம். சப்லிங்குவல் நாக்கு கீழே வைக்கிற மருந்துகளும் இருக்குது. இதன் மூலமாக அந்த அலர்ஜன்ஸ் ஒவ்வாமை பொருள் என்னன்னு பார்த்து நம்ம அது நமக்கு முக்கியமாக அது கட்டுப்படுத்தி விடலாம், குணமாகி விடும். ஆகவே இந்த allergy அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நுரையீரலில் மிக முக்கியமான தாக்குற ஒரு வியாதி. நம்ம இதை கண்டுபிடித்து சரியான முறையில் நம்ம வைத்தியம் செய்து கொண்டால் இந்த அலர்ஜியானது அதிகளவு ஆஸ்மா, அதிகளவு சிஓபிடி, கேன்சர் வராமல் நாம் பார்த்துக்கொள்ளலாம். இந்த எபிசோடில் நம்ம நுரையீரலுடைய ஒவ்வாமை நோய்கள் அதன் தீர்வு பற்றி பார்த்தோம். அடுத்த எபிசோடில் நம்ம நுரையீரல் நலம் பற்றிய இன்னொரு தலைப்போட நாம் விவாதிக்க இருக்கிறோம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.